நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். வந்தேண்டா பால்கார அடடா, அண்ணாமலை அதிரடி முடிவு. வதந்தி பரப்புவோருக்கு சாட்டையடி அறிக்கை. தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எனது அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலனுக்காகவும் இயற்கை விவசாய நலனுக்காகவும் நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்பி வருவதாக எனது கவனத்திற்கு வந்தது. இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தையும் எங்கள் we the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதையும் உங்களில் பலர் அறிந்திருப்பீர்கள். எனவே இது தொடர்பான பின்வரும் குறிப்புகளை உங்கள் முன்வைப்பது எனது கடமை என்று நான் கருதுகிறேன். ஆம், கடந்த ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களாக எனது வங்கிக் கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்தி வருகிறேன். நிலத்தை பதிவு செய்யும் நாளில் நான் செல்லவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜூலை பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் எனது மனைவி அகிலாவுக்கு எனது பவர் ஆஃப் அட்டார்னி வழங்கப்பட்டது. இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என நாற்பது லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்றி இருபது ரூபாய் செலுத்தியுள்ளோம். மேலும் நான் மத்திய அரசின் பி எம் இ ஜி பி திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாகச் சொன்னால், நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவித்து உதவுவதன் மூலமாகவும் சமூக நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிலை மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்வதன் மூலமாகவும் தங்கள் முதலீட்டு கனவுகளை நனவாக்கும் ஆர்வமுள்ள நமது இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்கும் ஆரம்பகட்ட பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளேன். தமிழகத்தில் பாரதிய ஜனதா மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்கால பாதுகாப்புக்காகவும் சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் சில ஆர்வக்கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களிலும் நான் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் சொல்கிறார் விஜய். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நாளை தனது பிரச்சாரத்தை திருச்சியிலிருந்து துவங்குகிறார். திருச்சியில் பிரச்சாரம் செய்வதற்கு போலீசார் இருபத்தி மூன்று நிபந்தனைகளுடன் அனுமதி கொடுத்துள்ளனர். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரம் துவங்குவதை முன்னிட்டு விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலும் இழந்துவிட்டனர். தங்களுக்கென்றே உண்மையான தோழமை மற்றும் பாரபட்சமற்ற தன்மையுடன் கூடிய ஓர் அரசு அமைய வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர். மக்களின் மனமறிந்து அரசியல் களம் காணும் தமிழக வெற்றிக் கழகம் மக்களுக்காக மனசாட்சி உள்ள மக்களாட்சியை அமைக்கும் உன்னத லட்சிய நோக்குடன் களமாடி வருகிறது. மக்களுடன் மக்களாக இணைந்து நிற்கும் நமது பயணம்தான் தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணம். எனது பயணத்தை நாளை காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே துவங்குகிறேன். அடுத்தடுத்து என் குடும்ப உறவுகளாகிய உங்களை சந்திக்க, உங்களுக்காக குரல் கொடுக்க உங்கள் விஜய் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறேன். ஓர் அரசியல் கட்சியின் தலைவராக நாம் ஜனநாயக முறையில் மக்களை சந்திக்க விழைகிறோம். ஆனால் தமிழக அரசியலிலேயே இதுவரை இல்லாத வகையில், எந்த அரசியல் தலைவருக்கும் செய்யாத வகையில் மக்கள் சந்திப்பு சார்ந்த பாதுகாப்பு நிபந்தனைகளை நம்மீது மட்டும் காவல்துறை விதித்துள்ளது. இருப்பினும் அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு பாதுகாப்பு வழங்குவதை தமிழக அரசும் காவல்துறையை வழிநடத்தும் முதல்வரும் உறுதி செய்ய வேண்டும். கழக தோழர்களும் காவல்துறை அளித்துள்ள வழிமுறைகளை இராணுவ கட்டுப்பாட்டுடன் பின்பற்றி மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவ வேண்டும். இறைவன் அருளால், இயற்கையின் துணையால், உங்கள் அனைவரின் பேரன்பால் நமது மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்க விஜய் நான் வரேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என விஜய் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே விஜய் பிரச்சாரத்தின் போது கட்சியினர் கடைபிடிக்க வேண்டிய பனிரண்டு வழிகாட்டு நெறிமுறைகளை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்டுள்ளார். விஜய் வாகனத்தை பின்தொடரக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு செய்யக்கூடாது, மரங்களில் ஏறக்கூடாது என்பது உள்ளிட்ட விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
வன்னியர் சங்க அலுவலகத்துக்கு பூட்டு, ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்கள் மோதல். விழுப்புரம் திண்டிவனத்தில் வன்னியர் சங்க அலுவலகம் இயங்கி வருகிறது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினேழில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் இறந்த இருபத்தோரு பேருக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி அஞ்சலி செலுத்துவது வழக்கம். இந்த ஆண்டு நிகழ்வுக்காக வன்னியர் சங்க அலுவலகத்தில் அன்புமணி தரப்பினர் ஏற்பாடுகளை செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவர் ராமதாஸ் தரப்பினர் அலுவலக கட்டடத்துக்கு பூட்டு போட்டனர். ஏற்கனவே அப்பா மகன் இருவருக்கும் மோதல் முற்றி அன்புமணியை கட்சி விட்டு நீக்கும் அளவுக்கு சென்றுள்ளது. இந்த சூழலில் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது.
திண்டிவனம் போலீசார் இரு தரப்பினரையும் தடுத்து சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். வன்னியர் சங்க அலுவலகத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இரு தரப்பினரும் தனித்தனியாக திண்டிவனம் போலீசில் புகார் அளித்துள்ளனர்.
திமுக காரன் என்றால் உயிரை பறிக்கும் உரிமை உண்டா? நயினார் நாகேந்திரன் ஆவேசம். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருப்பூரில் மக்களுக்கு பயன்பாடற்ற இடத்தில் தார் சாலை அமைத்ததை எதிர்த்து புகார் அளித்த சமூக ஆர்வலரை திமுக பேரூராட்சி தலைவர் பழனிசாமி கார் ஏற்றி கொன்றதாக வெளிவந்துள்ள தகவல் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. திராவிட மாடல் அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டினால் மரணம்தான் பரிசளிக்கப்படுமா? திமுக காரன் எனும் ஒற்றை அடையாளமும் பதவி அதிகாரமும் இருந்தால் ஒரு உயிரை பறிக்கும் உரிமை உண்டா? இதுபோன்ற குற்றங்கள் வெளிவரும்போது கண் துடைப்புக்காகத்தான் கைது நடக்கிறதை தவிர கன்னித்தீவு தொடரை போல தொடர்ந்து கொண்டேதான் வருகின்றன. இப்படி நான்கு ஆண்டுகளாய் மக்கள் வாழ்வை நரகமாக்கிவிட்டு அதனை எதிர்த்து குரல் கொடுப்போரின் உயிரையும் பறித்துவிட்டு நாடு போற்றும் நல்லாட்சி என்று பெருமை பேச திமுகவினர் வெட்கப்பட வேண்டும் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
விஜயலட்சுமி வழக்கில் திருப்பம், சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும், தலையில் இடியை இறக்கிய சுப்ரீம் கோர்ட். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி உறவு கொண்டார் என நடிகை விஜயலட்சுமி இரண்டாயிரத்து பதினொன்றில் சென்னை வளசரவாக்கம் போலீசில் பாலியல் புகார் அளித்தார். அதன்படி சீமானுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விஜயலட்சுமி இரண்டாயிரத்து பன்னிரண்டிலேயே புகாரை வாபஸ் வாங்கிவிட்டார். அரசியல் ரீதியாக தூண்டுதல் காரணமாக மீண்டும் என் மீது புகார் கூறியுள்ளார். எனவே அரசியல் பழிவாங்கும் நோக்குடன் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கை ரத்து செய்ய வேண்டுமென சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த ஹைகோர்ட் கடந்த பிப்ரவரியில் அதிரடியாக தீர்ப்பு கூறியது. இது பாலியல் வழக்கு, வழக்கை திரும்ப பெறுவதாக புகார்தாரர் கூறினாலும் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க போலீசுக்கு அதிகாரம் உள்ளது. எனவே விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாரை விசாரித்து பனிரெண்டு வாரங்களுக்குள் போலீஸ் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென ஹைகோர்ட் உத்தரவிட்டது. சீமான் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதையடுத்து பிப்ரவரி இறுதியில் சீமானிடம் பல மணி நேரம் வளசரவாக்கம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் கைது செய்யப்படலாம் என்ற பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சீமான் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். விஜயலட்சுமி தன் மீது கொடுத்த புகாரை ரத்து செய்ய வேண்டும் என கோரினார். கடந்த மார்ச் மாதம் சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை விசாரித்தது. இரு தரப்பும் அமர்ந்து பேசி சுமூகமாக பிரச்சனையை முடித்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தியது. ஆகவே அடுத்த விசாரணை நடக்கும் வரை சீமானுக்கு எதிரான வழக்கின் போலீஸ் விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் சமரசம் செய்ய விருப்பமில்லை, ஏமாற்றப்பட்ட தனக்கு நீதிதான் வேண்டுமென விஜயலட்சுமி தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் P V Nagarathna, R Mahadevan அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. இந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியவில்லை என நீதிபதிகளிடம் இரு தரப்பு வழக்கறிஞர்களும் தெரிவித்தனர்.
அதை கேட்ட நீதிபதிகள் இருவரும் குழந்தைகள் இல்லை, விருப்பத்துடன் தான் உறவு கொண்டுள்ளனர் என கூறினர். எனவே இருவரும் பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் கூறிய குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுவதை நிறுத்த வேண்டும். எதிர்காலத்தில் விஜயலட்சுமியை தொந்தரவு செய்ய மாட்டேன் என சீமான் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். அதோடு நடந்ததற்காக விஜயலட்சுமியிடம் சீமான் மன்னிப்பும் கேட்க வேண்டும். இதையெல்லாம் செய்தால் மட்டுமே சீமான் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள பாலியல் குற்றச்சாட்டுகளை ரத்து செய்வது பற்றி பரிசீலிக்க முடியும். எனவே செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்க தவறினால் சென்னை போலீஸ் விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை விலக்கிக் கொள்ளப்படும், கைது செய்வதற்கான தடையும் ரத்து செய்யப்படும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணையை வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சுப்ரீம் கோர்ட்டின் இன்றைய உத்தரவு சீமானுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. மார்ச் மாதத்தில் போலீஸ் விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்த போது மகிழ்ச்சியுடன் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், இப்போது நடந்த எல்லாவற்றுக்கும் விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதுவும் பத்து நாள் மட்டுமே அவருக்கு அவகாசம் இருக்கிறது. என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. வழக்கு விசாரணை பாதியில் நிறுத்தம், விறுவிறுவென வெளியேறிய நீதிபதிகள், வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு. தில்லி ஹைகோர்ட்டில் இன்று காலை வழக்கம் போல் வழக்கு விசாரணை துவங்கியது. நீதிபதிகள், ஏராளமான வக்கீல்கள், வாத பிரதிவாதிகள் என அனைவரும் கூடியிருந்தனர். காலை பதினொன்று முப்பதுக்கு டெல்லி ஹைகோர்ட் அதிகாரப்பூர்வ இமெயில் முகவரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் செய்தி வந்தது. ஹைகோர்ட் வளாகத்தில் மூன்று இடங்களில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டிருந்தது. இது குறித்த தகவல் அறிந்ததும் வழக்கு விசாரணையை பாதியில் நிறுத்திய நீதிபதிகள் விறுவிறுவென அங்கிருந்து வெளியேறினர். போலீஸ் அறிவுரைப்படி வக்கீல்கள், கோர்ட் ஊழியர்கள் உட்பட வளாகத்தில் இருந்த அனைவரும் உடனே வெளியேற்றப்பட்டனர். மோப்ப நாய்களுடன் கோர்ட்டுக்கு வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் கோர்ட் வளாகத்தில் சோதனையை துவங்கினர். ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு வாகனங்கள் அடுத்தடுத்து வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. சில மணி நேரங்கள் சோதனை தொடர்ந்தது. எனினும் கோர்ட் வளாகத்தின் எந்த பகுதியிலும் வெடிகுண்டோ சந்தேகத்திற்கிடமான பொருட்களோ கிடைக்கவில்லை. இதையடுத்து வெடிகுண்டு வைத்திருப்பதாக விடுக்கப்பட்ட மிரட்டல் வெறும் புரளி என போலீசார் கூறினர். மிரட்டல் விடுக்கப்பட்ட இமெயில் முகவரி குறித்து டெல்லி போலீசார் விசாரிக்கின்றனர். இதுகுறித்து டெல்லி போலீஸ் டிசிபி தேவேஷ்குமார் கூறுகையில், அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்தி முடித்தாகிவிட்டது. எங்கும் வெடிகுண்டு கிடைக்கவில்லை. மிரட்டல் விடுக்கப்பட்ட இமெயிலையும் செக் செய்தோம். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது என்றார். டெல்லியில் சோதனை நடந்த அதே நேரத்தில் மும்பை ஹைகோர்ட்டுக்கும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இது குறித்த தகவல் அறிந்ததும் வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த தலைமை நீதிபதி சந்திரசேகர் உட்பட அனைத்து நீதிபதிகளும் உடனே வெளியேறினர். தொடர்ந்து வக்கீல்கள், ஊழியர்கள் மற்றும் வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தோர் அனைவரும் வெளியேற்றப்பட்டு அங்கும் வெடிகுண்டை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது.
ஆனால் மும்பை ஹைகோர்ட்டிலும் எவ்வித வெடிகுண்டும் கிடைக்கவில்லை. இதையடுத்து சில மணி நேரங்கள் நிலவிய பரபரப்பு முடிவுக்கு வந்தது. டில்லி, மும்பை ஹைகோர்ட்டுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு, மூன்று நாட்கள் கனமழை காத்திருக்கு. சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிக்கை. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக வங்கக்கடலில் இன்று காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அடுத்த இரண்டு நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் தெற்கு ஒடிசா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு ஆந்திரா, தெற்கு சத்தீஸ்கர் நோக்கி இது நகரக்கூடும். இது தவிர தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் எதிரொலியால் இன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பதினாறு, பதினேழாம் தேதி திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்காலில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது எனவும் சென்னை வானிலை மையம் கணித்துள்ளது.